ஒரு பேலன்ஸ் ஷீட் அனலைஸ் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஒரு ஃபினான்ஷியல் டேட்டாவை அனலைஸ் பண்ணுறீங்க. அப்போ வந்து இந்த AI டூலை யூஸ் பண்ணி இன்னும் எஃபிஷியண்ட்டாக பண்ண முடியுமா, சீக்கிரமாக பண்ண முடியுமான்னு தான் பார்க்குறாங்க. இன்றைக்கி எந்த ஒரு பேங்க்கில் வேலைக்கு போனாலும் சரி, ஒரு ஃபினான்ஷியல் செக்டரில் வேலைக்கு போனால் முடியும், அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் எதுக்கு 5 பேருக்கு வேலை கொடுக்கணும், 5 பேரில் யாராவது ஒருத்தர் வந்து 2 பேர், மீதி 3 பேருடைய வேலையை இந்த AI டூல்ஸை யூஸ் பண்ணி, பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி are you able to do it அப்படின்னு சொல்கிறாங்க. YouTube videos also how to use code interpreter in data science இருக்கு. ஸோ நாம் வந்து டேட்டா சயின்ஸில் ஸ்கில் தேவைப்படுது, பட் டேட்டா சயின்ஸில் கோட் இன்டர்பிரட்டர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்போது there lot of videos to explain அது எப்படி யூஸ் பண்ணுறாங்க, எப்படி அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிற. To assess your character and skill sets. அதாவது இந்த AI யூஸ் பண்ணி உங்களுடைய சோஷியல் மீடியா மூலமாக உங்களுடைய கம்ப்ளீட்டாக ஸ்கில் செட்டையும் உங்களுடைய கேரக்டரையும் வந்து அசஸ் பண்ணுறாங்க அவங்க. ஸோ நம்ம வந்து அந்த பிராண்டிங் is very important. ஏன்னா நம்ம வந்து டே டு டே அஃபேரில் நீங்கள் வந்து எத்தனை பேர் ஒரு காமர்ஸோ ஒரு எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோ எத்தனை பேர் நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பரில் வந்து ஒரு பிஸ்னஸ் சைடில் பார்த்தீங்களா, இல்லை பிஸ்னஸ் லைனோ அல்லது இந்த எக்கனாமிக்ஸ் டைம்ஸோ படிக்கிறீங்களா, அட்லீஸ்ட் மொபைலில் வந்து அப்டேட் பண்ணிக்கிறீங்களா, எவ்வளோ விஷயங்கள் நடக்குது அதை பற்றி நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறீங்களா அப்படின்னா not even 1%. இந்த மாதிரி சில சேலஞ்சஸ்லாம் வைக்கிறாங்க. அப்போது ஒரு குரூப் டிஸ்கஷன் நீங்கள் பாட்டுனா you need to read newspaper, current ஈவெண்ட்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நிறைய பேர் சில பேர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டு மேட் எக்ஸாம் நுழைவுத் தேர்வில் மார்க் வாங்குறாங்க, குரூப் டிஸ்கஷனில் பேசவே முடிய மாட்டேங்குது. எந்த ஒரு கரண்ட் டாப்பிக்கை பற்றி பேச முடியல, தமிழ்லையும் பேச முடியாது, இங்கிலீஷில் பேசணும். அதனால தான் நான் ஸ்டார்டிங்கில் இந்த வீடியோ கூட சொன்னேன், communication skill is very important for commerce students. ஏன்னா நாளைக்கு வந்து
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ வந்து நீங்கள் போய் இந்த வீடியோ முடிச்ச பிறகு AI tools for finance போடுங்க, AI tools for banking system போடுங்க. நிறைய டூல்ஸ் are getting develop. இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, படிக்கும்போது ஒரு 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 பேலன்ஸ் ஷீட் அனலைஸ் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஒரு ஃபினான்ஷியல் டேட்டாவை அனலைஸ் பண்ணுறீங்க. அப்போ வந்து இந்த AI டூலை யூஸ் பண்ணி இன்னும் எஃபிஷியண்ட்டாக பண்ண முடியுமா, சீக்கிரமாக பண்ண முடியுமான்னு தான் பார்க்குறாங்க. இன்றைக்கி எந்த ஒரு பேங்க்கில் வேலைக்கு போனாலும் சரி, ஒரு ஃபினான்ஷியல் செக்டரில் வேலைக்கு போனால் முடியும், அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் எதுக்கு 5 பேருக்கு வேலை கொடுக்கணும், 5 பேரில் யாராவது ஒருத்தர் வந்து 2 பேர், மீதி 3 பேருடைய வேலையை இந்த AI டூல்ஸை யூஸ் பண்ணி, பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி are you able to do it அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம AI tools, there are lot of new platforms are coming up. அதாவது நிறைய சொல்லலாம். எஸ்என்பி கேபிட்டல் ஐக்யூ, ஃபேக்ட் செட், இது மாதிரிலாம் நிறைய இருக்குது. அது maybe we'll talk in detail, in depth. It's too early for a plus two students. அதான் சொல்கிறேன், சும்மா நம்ம படிக்கிறது வந்து இன்னைக்கு தேவையே கிடையாது சார். பட் இதெல்லாம் வந்து பேசிக் ஃபவுண்டேஷன். வெறும் ஃபவுண்டேஷன் வச்சுட்டு நம்ம ஒரு வீட்டில் போய் ஸ்டே பண்ண முடியுமா? வெறும் ஃபவுண்டேஷன் போட்டு வீடு கம்ப்ளீட்டாக? ஸோ அடிஷ்னலாக நிறைய விஷயங்கள் இன்டீரியர் பண்ண வேண்டியிருக்கு. அந்த மாதிரி தான் நான் சொல்வேன். நிறைய பேர் நினச்சிட்டாங்க ஒரு டிகிரி முடிச்சிட்டா எல்லாமே கிடையாது. ஒரு டிகிரிங்கிறது ஒரு ஃபவுண்டேஷன் தான் அப்படின்னு சொல்வேன். அது எஸ்பெஷலி பிகாம், பிபிஏக்கு எல்லாமே. அப்போ you need to learn quite a bit thing. நான் அதான் எப்போவுமே வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நினச்சிக்கிறாங்க, பிகாம், பிபிஏ எல்லாம் ஆர்ட்ஸ்லாம் படித்தா ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு. கிடையாது. இன்ஃபேக்ட் நான் வந்து எப்பவும் சொல்லுவேன், இன்ஜினியர் இன்னைக்கு வந்து சார் எது ரொம்ப சேலஞ்சிங் அப்படின்னா இன்ஜினியரிங்கோட சேலஞ்சிங் வந்து காமர்ஸ் தான் அப்படின்னு சொல்வேன். Because அங்கேயும் வந்து போட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு, தேவை கம்மியாயிட்டு இருக்கு, ஹெட் கவுண்ட்டு, AI Tools, AI உடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ட்ரெமெண்டஸாக இருக்குது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது you need to start using AI tools in all your financial banking related skill sets. அடுத்தது வந்து if you need to learn basics of data science. ஏன்னா டேட்டா வந்து இன்னைக்கு வந்து ஒரு important factor for a commerce economic students. அப்போ நம்ம டேட்டா சயின்ஸில் வந்து என்ன அப்படின்னா, இப்போ கோட் இன்டர்பிரட்டர் அப்படின்னு ஒரு டூல்லாம் வந்து ஆரம்பிச்சு, நீங்கள் வந்து கூகுளில் போய் ChatGPT code interpreter and data science அப்படின்னு போடுங்க. அதாவது ChatGPT code interpreter data science அப்படின்னு போட்டிங்கனாலே அதில் வந்து there lot of YouTube videos also, how to use code interpreter in data science இருக்குது. ஸோ நாம் வந்து டேட்டா சயின்ஸில் ஸ்கில் தேவைப்படுது, பட் டேட்டா சயின்ஸில் கோட் இன்டர்பிரட்டர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அப்போது there lot of videos to explain அது எப்படி யூஸ் பண்ணுறாங்க, எப்படி அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறது. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஸோ சும்மா ஏதோ போனோம், காலேஜில் ஜாலியாக இருந்தோம் அப்படின்லாம் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்கில் செட்ஸை வளர்த்துக்க வேண்டியது இருக்குது. அடுத்தது வந்து you need to know about all the activities. You should be active in social media professionally. அதாவது இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து if they give some new regulations, இல்லை ஆர்பிஐ வந்து ஒரு புது சேஞ்ச் ஆஃப் ரெகுலேஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு வராங்கன்னா அதனுடைய இம்பேக்ட் எப்படி இருக்கும், ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி இருக்கும், ஃபினான்ஷியல் செக்டரோட இம்பேக்ட் இருக்கும், அதை பற்றி உங்களுடைய Twitter, உங்களுடைய லிங்க்டின், உங்களுடைய சோஷியல் மீடியாவில் should be able to talk about it. ஏன்னா இன்னைக்கு கம்பெனிஸ் வந்து are you updating with day to day financial activities in the world or at least in your country அப்படின்னு பார்க்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க சோஷியல் மீடியாவில்? நான் என் ஃப்ரெண்ட்ஸோட பர்த்டே பார்ட்டிக்கு போனேன், என் ஃபேமிலியோட போனேன், நான் படத்துக்கு போனேன், இப்படி தான் போடுறீங்க. இது எல்லாமே இதெல்லாம் எல்லாம் பார்த்த வேலை கொடுப்பாங்க? கண்டிப்பாக கிடையாது. இன்றைக்கி உங்களுடைய கம்ப்ளீட் சர்ச் ஹிஸ்ட்ரி எடுக்கிறாங்க தெரியுங்களா? கம்ப்ளீட் உங்களை பற்றி நீங்கள் வந்து 3 வருஷம் பிகாமும் பிபிஏ படிக்கும்போது உங்களுடைய கூகுள் சர்ச் ஹிஸ்ட்ரி எடுக்கிறாங்க, உங்களுடைய யூடியூப் சர்ச் ஹிஸ்ட்ரி எடுக்கிறாங்க. நீங்கள் 3 வருஷத்தில் என்னென்ன சர்ச் பண்ணீங்க, உங்கள் சப்ஜெக்ட் ரிலேட்டடாக என்ன சர்ச் பண்ணீங்க, சப்ஜெக்டை தாண்டி என்ன சர்ச் பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரி யூடியூப்ல என்ன மாதிரி இப்போ வந்து பார்க்குறீங்க, உங்களுடைய சப்ஜெக்ட் ரிலேட்டட் யூடியூப்ல பார்க்குறீங்களா அல்லது வந்து என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி பார்க்குறீங்களா, அதே மாதிரி Instagramல என்ன மாதிரி ரீல்ஸ் பார்க்கணும், இது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து அசஸ் பண்ண ஆரம்பிச்சது. அதனால சொல்கிறேன், AI வந்து ஒரு பக்கம் அட்வான்டேஜாக இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து நம்மளுக்கு வந்து சில பாதங்களும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து அப்போ you need to know, இன்னைக்கு AI வச்சுட்டு கம்ப்ளீட்டாக உங்களை அசஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஷார்ட்டாக சொல்லணும்னா இன்னைக்கு வந்து corporates are using your AI tools to assess, I mean AI tools to assess your social media and also to assess your character and skill sets. அதாவது இந்த AI யூஸ் பண்ணி உங்களுடைய சோஷியல் மீடியா மூலமாக உங்களுடைய கம்ப்ளீட்டாக ஸ்கில் செட்டையும் உங்களுடைய கேரக்டரையும் வந்து அசஸ் பண்ணுறாங்க அவங்க. ஸோ நம்ம வந்து அந்த பிராண்டிங் is very important. ஏன்னா நம்ம வந்து டே டு டே அஃபேரில் நீங்கள் வந்து எத்தனை பேர் ஒரு காமர்ஸோ ஒரு எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸோ எத்தனை பேர் நீங்கள் வந்து நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பரில் வந்து ஒரு பிஸ்னஸ் சைடில் பார்த்தீங்களா, இல்லை பிஸ்னஸ் லைனோ அல்லது இந்த எக்கனாமிக்ஸ் டைம்ஸோ படிக்கிறீங்களா, அட்லீஸ்ட் மொபைலில் வந்து அப்டேட் பண்ணிக்கிறீங்களா, எவ்வளோ விஷயங்கள் நடக்குது அதை பற்றி நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணுறீங்களா அப்படின்னா not even 1%. இதுதான் பெரிய problem. So you should be, நீங்கள் வந்து நம்ம ஏதோ பிகாம் படிக்கிறோம் எக்கனாமிக்ஸ் படிக்கிறோம் கிடையாது. You need to really read newspapers about financial activities happening in the country. என்ன மாதிரி ரெகுலேஷன்ஸ், அது எங்கே நம்ம படித்ததுக்கும் எங்கே நம்ம இன்டெகிரேட் பண்ண முடியும்னு பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் பண்ணால் தான் வந்து நீங்கள் வாய்ப்புகள் ஜாஸ்தி. வெறும் பிகாம் எக்கனாமிக்ஸ் படிச்சா நம்ம பெரிய வேலையை எதிர்பார்க்க முடியாது. அடிஷ்னலாக நம்மளுடைய நாலேஜ் ஸ்ப்ரெட், அதாவது இந்த காமர்ஸ் பேங்கிங் ஃபினான்ஷியலில் உங்களுடைய நாலேஜ் ஸ்ப்ரெட் வந்து should be phenomenally high அப்படின்னு சொல்லுவோம். You should be able to talk. அப்போ தான் டாப் பேங்க்ஸு டாப் ஃபினான்ஷியல் செக்டரில் வந்து நம்ம ஜாப் கிடைக்கும். அடுத்தது வந்து இந்த காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில்லையும் நல்லா டெவலப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இங்கிலீஷில் நல்லா பேச தெரிஞ்சு மட்டும் கிடையாது, அது வந்து இன்டர்பர்சனல் ஸ்கில்ஸு, லீடர்ஷிப் குவாலிட்டி, இது எல்லாமே எதிர்பார்க்குறாங்க இன்றைக்கி வந்து காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு அதிகமாக. Because you're going to interact with the clients, you're going to interact with other corporates people. அப்போ நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணி, ஸோ இந்த மாதிரி ஸ்கில்லும் வந்து ஒரு பர்சனல் ஸ்கில்ஸும் வந்து டெவலப் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இது எல்லாமே இருந்தால் தான் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய லெவலில் நம்ம ஜாப் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். ஸோ அதனால இல்லைன்னா அப்புறம் வந்து சேல்ஸ் ஜாப் இது மாதிரிலாம் இருக்குது. பட் அந்த இதில் ஒருவோட இந்த ஒரு ஸ்கில்ஸ் அட் பண்ணோம்னா நம்ம பிகாம்லேயே நம்மளுக்கு ஜாப் வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது இந்த பிகாம் எக்கனாமிக்ஸ் பிபிஏ படிக்கிற மாணவர்களுக்கு நான் எப்பவுமே சொல்வேன், plan for the next stage. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் MBA படிக்கணும் அப்படின்னா இந்த கேட்டு, மேட்டு, ஜாட் இந்த மாதிரி நிறைய எக்ஸாம், டான்செட் எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் தேர்ட் இயர் வந்த பிறகு தான் இதுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்கள் வந்து காலேஜில் பிகாமோ பிபிஏஓ எக்கனாமிக்ஸ் ஜாயின் பண்ண முதல் நாள் இருந்தே இந்த நீ மூணாவது வருஷம் எழுத போகிற கேட் எக்ஸாம் மேட்டுக்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பி, சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணோம். ஏன்னா நம்ம வந்து நம்ம பிகாம்லேயோ பிபியில் வாங்குற மார்க்கை வந்து அது இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. நம்ம இந்த நுழைவுத் தேர்வில் இந்த கேட்டு, மேட்டு, ஜாட்டு இந்த மாதிரி எக்ஸாமில் எவ்வளோ மார்க் வாங்கின போது தான் அட்மிஷன். அது மட்டும் பத்தாது. நிறைய டாப் ஐஐஎம் மாதிரி நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கேட் மார்க்குக்கு அப்புறம் group discussion, group evaluation, writing assessment, interview இந்த மாதிரி சில சேலஞ்சஸ்லாம் வைக்கிறாங்க. அப்போது ஒரு குரூப் டிஸ்கஷன் நீங்கள் பாட்டுனா you need to read newspaper, current ஈவெண்ட்ஸில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். நிறைய பேர் சில பேர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேட்டு மேட் எக்ஸாம் நுழைவுத் தேர்வில் மார்க் வாங்குறாங்க, குரூப் டிஸ்கஷனில் பேசவே முடிய மாட்டேங்குது. எந்த ஒரு கரண்ட் டாப்பிக்கை பற்றி பேச முடியல, தமிழ்லையும் பேச முடியாது, இங்கிலீஷில் பேசணும். அதனால தான் நான் ஸ்டார்டிங்கில் இந்த வீடியோ கூட சொன்னேன், communication skill is very important for commerce students. ஏன்னா நாளைக்கு வந்து அது ஒரு அட்மிஷன் ஸ்டேஜ்லேயே வந்துடுது குரூப் டிஸ்கஷன் அப்படின்றது, நாட் இந்த பிளேஸ்மெண்ட்டில் கிடையாது, அட்மிஷன் டைம்லேயே. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியிருக்கு. ஸோ காமர்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய டைம் கிடைக்கும். ஸோ அந்த யூட்டிலைஸ் the time. ஏன்னா நிறைய காமர்ஸ் காலேஜஸ், எக்கனாமிக் காலேஜெல்லாம் வந்து மார்னிங் பேட்ச், ஈவினிங் பேட்ச்லாம் இருக்குது. மார்னிங்கில் நீங்கள் மார்னிங் பேட்ச் ஜாயின் பண்ணா ஈவினிங்கில் நிறைய ஃப்ரீ டைம் இருக்கும். Don't while away, learn something. இந்த மாதிரி கிளாஸஸ்க்கு போயிட்டு learn your skill sets. Evening college தான் மார்னிங் கற்றுக்கோங்க. ஜாலியாக இருக்கலாம்னு வச்சு தயவு செய்து வச்சுக்க வேணாம். தயவு செய்து காமர்ஸ்லேயும் போட்டி இருக்குது, சேலஞ்சஸ் இருக்குது. பட் நீங்கள் அந்த ஸ்கில் செட்ஸ் எல்லாம் வளர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் ஈக்குவலாக வந்து இன்றைக்கி காமர்ஸ்லேயும் சம்பாதிக்க முடியுது. ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இருக்குது. எப்போவுமே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, உலகத்தில் வந்து சேலஞ்சஸ் ஜாஸ்தி ஆகும்போது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிரியேட் ஆகுது. சேலஞ்சஸ், ஸோ எல்லா ஃபீல்டுமே இப்போ சேலஞ்சஸ் இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இல்லைன்னு நினச்சிக்க வேணாம். ஐயோ ஜாபே இல்லைன்னு நினச்சி நிறைய பேர் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக கிடையாது. இன்றைக்கும் there is a skilled. Can you believe? இவ்வளோ நம்ம பேசுகிறோம். இப்போ வந்து இப்போ டிசிஎஸ்ல என்ன சொல்கிறாங்க, லே ஆஃப் கொடுக்குறாங்க, ரெக்ரூட்மெண்ட் கம்மியாக இருக்குது. ஒரு ஸ்டேஜில் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் இன்னும் ஒரு ஆல்மோஸ்ட் 80,000 வேகன்சி இருக்குங்கிறாங்க. பட் அந்த வேகன்சி எந்த வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கில் செட், அவங்க எதிர்பார்க்குற ஸ்கில் செட் இல்லைங்கிறாங்க. ஒரு பக்கம் வேலை இருக்குது, ஒரு பக்கம் வெளியே அனுப்புகிறாங்க. வேலை இருக்குது பட் ஆட்கள் இல்லை. ஸோ நம்ம வேண்டிய மாதிரி ஸ்கில் செட்டை வந்து டெவலப் பண்ண வேண்டியிருக்காது. எல்லாத்துக்குமே பொருந்தும், not only engineering, even காமர்ஸுக்கு. அப்போ you need to learn quite a bit while doing it. இது புரிஞ்சுட்டு உங்கள் ஸ்கில்ஸை அப்டேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிகாமோ பிபிஓ எக்கனாமிக்ஸ் படிக்கும்போது கூட நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லுவோம். Wish you all the very best.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.